எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி ரொம்ப ஹாப்பி மெதராசி ட்ரெய்லர் லான்ச் அண்டு இந்த ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தது அண்டு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் ஆப்வியஸ்லி எஸ்கே நம்ம காம்போ வந்து எட்டாவது படம் நினைக்கிறேன் அது ஸோ அது எப்போவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு காம்பினேஷன் அண்ட் முருகதாஸ் சார் மூணாவது படம் அவரோட நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு படம் பண்ணும்போது என்னை நம்பி ஃபஸ்ட்டு பெரிய படம் கொடுத்த டேரெக்டர் வந்து முருகதாஸ் சார் அன்னைக்கு ஒரு இருபது இருபத்தோரு வயசுலேயே எனக்கு அப்படி நம்பி கொடுத்தாரு ஸோ அந்த நன்றி கடன் எப்போவுமே இருக்குது அண்ட் ஆஃப்கோர்ஸ் வித் எஸ்கே எல்லாருக்குமே தெரியும் என்னோடய பாண்டு ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் செப்டம்பர் அஞ்சாந்தேதி செய்து வந்து பாருங்க ஐ ஹோப் யூ ஆல் லைக் இட் தேங்க்யூ என்னண்ணா பார்த்தா ஹீரோ மாதிரி தெரிதா இல்லைண்ணா ஒன்லி மியூசிக் தானே ஆமாம் இது எட்டாவதுண்ணா ம் இல்லை சார் ஒரே டைமில் தானே சார் ஸ்டார்ட் பண்ணுவோம் ரெண்டு பேருமே லைக் நான் த்ரீ மியூசிக் பண்ணும்போது அவர் த்ரீல அப்போ தான் மரீனா வந்தது அவரோட ஃபஸ்ட்டு ஐ திங்க் செகண்ட் படம் எதிர்நீச்சல் வந்து நம்ம மியூசிக் பண்ணுவோம் ஸோ எங்கள் கிராஃப் கிட்டத்தட்ட சேர்ந்து தான் வளர்ந்துருக்கு ஸோ அது வந்து ஒரு அந்த பாண்டே ரொம்ப ஸ்பெஷல் தான் அண்டு எஸ்கே கிட்ட எனக்கு ரொம்ப என்ன பிடிக்குன்னா அவரோட பர்சனாலிட்டி எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் ஸோ எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு எப்பமே அவருக்கு ஃபஸ்ட்டு அவர் ஸ்டார்ட் போதே அவருக்கு மாசாலாம் மியூசிக் போட்டு அப்படின்னா அப்படி எங்களோட பாண்டு வேறு மாதிரி ஸோ இது வந்து அவர் முருகதாஸ் சரோட நடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்டு ஷுவர் ஷுவராக இது ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் ஆமாம் ஐயோ ரொம்ப சூப்பர்ண்ணா அதான் இப்போது அவர் உள்ளே வரும்போதெல்லாம் அந்த சவுண்டு அதெல்லாம் பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு ஆக்சுவலி அப்படி யாரு நான் சொன்னேன் அப்படியா அப்படிலாம் இல்ல அப்படிலாம் இல்ல எல்லா படமும் ஒரே எஃபர்ட் தாண்ண ஒரே எஃபர்ட் என்ன ஆயிடுதுன்னா லைக் அந்த படம் டைம்ல வந்து ஓ இவருக்கு தான் சூப்பரா பண்ற அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைண்ணா ஒரு ஒரு படமும் நம்ம எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணிதாண்ணா பண்றோம் அவ்வளோதாண்ணா அண்ணா அண்ணா அதான் அதுதான் ரொம்ப ஸ்பெஷலான மேட்டர் ஏன்னா எங்க ரெண்டு பேரும் கிராஃபே வந்து டுகெதர் அப்படி சேர்ந்து சூப்பராக ஆடியன்ஸ் இல்ல இல்ல அது ஆக்சுவலி படம் ரிலீஸ்க்கு அப்புறமே எல்லாமே தனித்தனியாவே ரிலீஸ் பண்ணிட்டோம் பெருசாக இன்னும் ரிலீஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை மேபி மொத்தமா எல்லாமே சேர்த்து ஒன்று ரிலீஸ் பண்ணலாம் அதனால தான் ஐ திங்க் லோகி ஒரு இன்டர்வியூல சொல்லுதான்னு நினைக்கிறேன் தனித்தனியா எல்லாமே அந்த ரட்டட்டா அந்த இது ஆர்டினரி பர்சன் மெயினான எல்லாமே தனித்தனியாவே ரிலீஸ் பண்ணிட்டோம் மொத்தமாக அது குரூப் பண்ணி ஒரு ஓஎஸ்டியாக மேபி இன்னும் ஒரு ரெண்டு மூணு ட்ராக் மிஸ் ஆயிருக்கலாம்னு நினைக்கிறேன் அது ஷூராக பண்ணிடலாம்ண்ணா அது வந்து எங்கே போனாலும் அது கேட்குறாங்க ஷூராக பண்ணிடலாம் சார் ஆமாம் சூப்பராக நான் சூப்பராக வந்திருக்கு ஐ திங்க் ஷூட்டிங்கும் ஓவர் ஆயிடுச்சு சூப்பராக வந்திருக்கு அதான் நமக்கு மதராசி செப்டம்பருக்கு அப்புறம் இப்போ பேக் டு பேக்காக ரெண்டு மூணு படம் வந்துருச்சு நம்மளுது செப்டம்பர் அஞ்சுக்கப்புறம் நமக்கு நெக்ஸ்ட் ஜனநாயகம் தான் ஜனவரி ஸோ அது ஃபுல் பவராக வரும் நம்ம அண்ணா அதுதான் ரொம்ப அது ஒரு இமோஷனலான ஸ்டேஜ் தானே அது அது வந்து அன்னைக்காம அன்னைக்கு அவர் பேசும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் தான் அதுக்கப்புறம் அவருக்கு போன் பண்ணி சொன்னேன் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா நான் ரொம்ப ஹார்ட் ஃபெல்டாக தான் பேசினார் ஸோ அது ரொம்ப ஹாப்பி தான் அதுதான் நான் என்ன ஏன்னா வந்து ஆல்வேஸ் விஜய்ஸ்வர் காம்போல வந்து நம்ம சாங் என்னைக்குமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஏன்னா சாங் தவிர்த்து இல்லை அது சார் ஒன்னு ஸ்கிரீன்ல கொண்டு வருவார்ல அது அதுல செம்மா வேல்யூ ஆட் ஆகும் டு மிஸ் இம் அதான்